ரூபி, என்ன சமையல் இன்னைக்கு வாசமாக இருக்குது, கம்ம கம்மன்னு என்னென்னமோ வித்தியாசமாக இருக்குது.
இன்னைக்கு வந்து நம்ம வீட்ல ஸ்பெஷல் அம்மா வந்திருக்காங்க. அதனால ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்ச சமையல்.
உங்கள் அம்மா வந்தாவே உனக்கு ஸ்பெஷல் தான். ஆ
ஆமா, எல்லாம் எனக்கு மட்டும் இல்ல, எல்லாருக்குமே அம்மா அவங்கவங்க வீட்டுக்கு வந்தா ஸ்பெஷல் தான். ஏன்னா அம்மா கைப்பட சமைச்சு சாப்பிடுவோம், ஒரு ஆசை இருக்கும்ல. இன்னைக்கு என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாமா?
ம்.
இன்னைக்கு லஞ்சுக்கு வந்து பாத்தீங்கன்னா சூடா அம்மா செஞ்ச கருவாட்டு குழம்பு. நல்லா வாழைக்காவும் கருவாடும் போட்ட கருவாட்டு குழம்பு. அது போக பீன்ஸ் பொரியல், இடிச்சு வச்ச பீன்ஸ் பொரியல். இது நான் செஞ்ச வாழை வாழைப்பூ கூட்டு, நான் செஞ்ச வாழைப்பூ கூட்டு. அப்புறம் ரசம், சூடா வடிச்ச சாதம்.
இருக்கட்டும்மா.
ஆ அது போக நம்ம வீட்டில் இன்னைக்கு இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னா வாழைக்காய் பஜ்ஜி. அது மட்டும் இல்லாம வாழைப்பூ பஜ்ஜியும். அதாவது இன்னைக்கு நம்ம வீட்டோட ஸ்பெஷல்.
கொண்டாங்க வச்சோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சாப்பிடலாம்.